நபி யூனுஸ் சோதிக்கப்பட்டார் மீன் வயிற்றில். இருள் சூழ்ந்தது அவருடைய வாழ்வில். ஒரு நபி மீன் வயிற்றுடைய இருளில், இந்த இருளில் இருந்து வெளியேறுவது எப்படி? நபி யூனுஸ் சொன்னார், லா இலாஹ இல்லா அன்த் சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். வணங்க தகுதியானவனே, உன்னை தவிர எவரும் இல்லை. சுப்ஹானக், நீ பரிசுத்தமானவன், நான் அநீதம் செய்து விட்டேன் யா அல்லாஹ், நீதான் என்னை இந்த இருளில் இருந்து வெளியாக்க வேண்டும். அல்லாஹ் வெளியாக்கினான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம், முன்னால் கடல், பின்னால் ஃபிரௌன். சமூகம் சொன்னது, மூசா அழிந்து விட்டோம், கைவிட்டு விட்டீர், உம்மை நம்பினோம், ஏமாற்றி விட்டீர். மூசா சொன்னார், கல்லா இன்ன மஇய ரப்பி சயஹ்தீன். அந்த இருளில் இருந்து வெளியேறுவதற்கு அவர் சொன்னார், ஒருபோதும் அல்ல, ஒருபோதும் அல்ல, என் இறைவன் என்னோடு இருக்கிறான், அவன் எனக்கு வழிகாட்டுவான். என்னை படைத்தவன் அவன், இந்த இடத்தில் நிறுத்தியவன் அவன், அவன் தான் எனக்கு வழிகாட்டுவான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பில் வீசப் போகிறார். அவருக்கு தெரியாது அந்த நெருப்பு குளிர்ச்சியாகும் என்றெல்லாம். இந்த நெருப்போடு, இந்த நெருப்புக்கு பிறகு நான் வாழ்வேனா இல்லையா என்று கூட வீசப் போகிறோம். இப்ராஹிமே, பயந்து கொள். ஹஸ்புனல்லாஹ், அல்லாஹ் ஒருவன் எனக்கு போதுமானவன். அந்த வார்த்தை ஆக்கியது நெருப்பை. அந்த நெருப்பை படைத்தவன் சொன்னான், குளிராக்கு இப்ராஹிம். இது போன்ற நிலைமைக்கு ரப்பு எல்லோரையும் கொண்டு வருவான். எதை முடிவெடுக்கிறாய்? யாரை தேர்ந்தெடுக்கிறாய் இந்த சிரமத்தில்? யாரை நோக்கி போக போகிறாய் இதற்கு பிறகு? முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அல்லாஹ் இதே இருளில் கொண்டு வந்தான். சௌருடைய குகையில் அபூபக்கரும் அவர்களும் அருகில் அமர்ந்திருந்தார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், குனிந்தால் எம்மை அழித்து விடுவார்கள். 70 வாள்கள் இருக்கிறது நமக்கு மேல், குனிந்தால் நம் கதை முடிந்தது. அல்லாஹ்வுடைய தூதரே, நான் கவலை கொள்கிறேன் உங்களுடைய நிலைமையை குறித்து. மா தன்னுக பிஸ்னைனி யா அபா பக்கர் அல்லாஹு சாலிசுஹுமா. நாம் இருவர் என்றா எண்ணிக்கொண்டிருக்கிறாய் அபூபக்கரே, அல்லாஹ் மூன்றாம் அவராக நம்மோடு இருக்கிறான். இஸ் கால லி சாஹிபிஹி, இறைமறை சொல்லுகிறது, தன் தோழரிடத்திலே அவர் சொன்னார், லா தஹ்சன் இன்னல்லாஹு மஅனா, கவலை கொள்ளாதீர், அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். அவர்களுடைய பார்வையிலிருந்து மறைத்து அல்லாஹ் அவர்களை வெளியே கொண்டு வந்தார். நபிமார்களுக்கு அல்லாஹ் இந்த சூழலை ஏற்படுத்தி அல்லாஹ்வின் நம்பிக்கையை அல்லாஹ் உறுதிப்படுத்தும் போது நாம் யார்? நாம் யார்?